ஸ்ரீவில்லிபுத்தூரில் சிலம்பத்தில் உலக சாதனை நிகழ்த்திய ஏழாவது உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு கேடயம் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உலக சாதனைக்காக நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. Madurai south Indian silambam academy மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டார நேதாஜி சிலம்பம் அகாடமி இணைந்து நடத்திய ஆன்லைன் சிலம்பம் ஜேட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஏழாவது உலக சாதனை நிகழ்ச்சி கடந்த ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று டிசம்பர் மாதம் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இதில் வெற்றி பெற்றோருக்கு இன்று சான்றிதழும் கேடயமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் காவல் சார்பு ஆய்வாளர் கருத்தபாண்டி, ஆண்டாள் கோயில் நிர்வாக அதிகாரி இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள்.
ஊரு முழுக்க தொட தொடப்பம் இவ அலப்பறைய, ஆனா இவ திமிர மூடி வைக்க ஏது கொப்பரைய. தாண்டியரே தாண்டிய.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு, இங்க பாரு. ஆ ஆ right, okay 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 okay.